காலை வணக்கம். பொறுப்பற்ற தந்தை குப்புசாமி. ஆனால் தன்னை பொறுப்புள்ளவர் போல காட்டிக் கொள்வார். தாய் மூக்காயி கணவனோடு கோபம் கொண்டு அடிக்கடி பிறந்த வீடு சென்று திரும்புவாள். மகன் மாடசாமி படிக்காமல் எகத்தாளமாக பேசிக்கொண்டு ஊர் சுற்றுவதை தொழிலாக கொண்டவன். வேலைக்காரன் முனியன் எந்த வேலையை செய்யக்கூடாதோ அந்த வேலையை செய்பவன். இவர்களை சுற்றி பின்னப்பட்டது மகனே மாடசாமி நகைச்சுவை நாடகம். நாடகத்திற்கு செல்லும் முன் நாடக மாந்தர்கள் அறிமுகம்.
முதலாளி குப்புசாமியாக மு. ஜனனேஸ்வரன் 8ஆம் வகுப்பு.
மகன் மாடசாமியாக ஆர் பிரணவ் 6ஆம் வகுப்பு. ஆசிரியராக எஸ் சந்தோஷ் 6ஆம் வகுப்பு.
வேலைக்கார முனியனாக ஏ ஸ்ரீ விஷ்ணு 7ஆம் வகுப்பு.
ஆசிரியர் மகனாக கே ஜனார்த்தன் 6ஆம் வகுப்பு.
ஆசிரியராக கலைமகிழன் 6ஆம் வகுப்பு. பிச்சைக்காரனாக எஸ் ஹரிபலா 6ஆம் வகுப்பு. வீரப்பனாக எஸ் விஷ்ணு 7ஆம் வகுப்பு. காட்சி 1. இடம் குப்புசாமியின் வீடு. பங்கு பெறுவோர்கள் முதலாளி குப்புசாமி, வேலைக்காரன் முனியன், மகன் மாடசாமி, பிச்சைக்காரன்.
அடே முனியா, அடே முனியா, எங்க போயிட்டாங்க? அடே
இதோ வந்துட்டேன் முதலாளி.
ஆமா, நம்ம பண்ணையில கிணறு தோண்டினாங்களே, தண்ணி எப்படிடா இருக்கு?
இளநி மாதிரிங்கய்யா.
என்னது, அவ்வளவு ஸ்வீட்டா இருக்கா?
இல்லங்கய்யா, ஒரு இளநில எவ்வளவு தண்ணி இருக்குமோ அவ்வளவு தண்ணியா இருந்துச்சு.
நான் அப்பவே சொன்னேன் அங்க தோண்டாதீங்கடான்னு, கேட்டீங்களா? எல்லாம் என் தலை எழுத்து. சரி, நம்ம தோட்டத்துல பூக்களை பறிக்க கூடாதுன்னு போர்டு எழுதி வைக்க சொன்னேனே, செஞ்சியா?
செஞ்சேன் ஐயா. ஆனா பூக்களை பறிக்க கூடாதுன்ற நல்ல மனசுல எவனோ ஒருத்தவன் பூக்களோட சேர்ந்து இருந்த தொட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாயா.
கடவுளே கடவுளே, நீ எதுக்குதான் இருக்கணும்னு தெரியல. எனக்கு தலை வலிக்குது, போ சூடா ஒரு கப் காபி கொண்டு வா போ.
இந்தாங்கய்யா.
என்ன ஒரே நாத்தமா நாறுதே?
ஐயா, நான் தாயா கையை தூக்குனேன்.
அடச்சே, தள்ளி போடா, குடிச்சு எத்தனை நாள் ஆச்சோ. என்னடா காப்பில சுகரே இல்ல?
ஐயா, அது ஃபிகர்லையா சுகரியா?
இந்த பேச்சுக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சதில்ல. சரி சரி, ஆமா நீ என்கிட்ட வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி என்னடா வேலை பார்த்த?
பாய் வியாபாரங்கய்யா.
என்னடா ஆச்சு?
படுத்துருச்சியா. ஐயா, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்யா, செய்வீங்களா?
கேளு, செய்யறேன்.
எனக்கு கொஞ்ச நாளாவே கண்ணு ஒழுங்கா தெரிய மாட்டேங்குதியா. ஒரு 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா கண்ணாடி வாங்கி போட்டுப்பேன்யா.
அட லூசு பையலே, யாராவது கண்ணு தெரியலனா கண்ணாடி போடுவாடா? பரணி கொட்டா புண்ணாக்கு வைக்கோலாம் சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும்.
ஐயா, என்னென்ன மாடு நினைச்சுக்கிறீங்களா?
கோவப்படாத, மாடெல்லாம் நான் சொல்லுது தானே சாப்பிடுது. அது என்ன மூக்கு கண்ணாடி இல்லாம போடுது?
அப்ப நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும்.
சரி சரி, நான் போய் குளிச்சுட்டு வரேன், நீங்க வேலையை பாருங்க.
அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா, சாப்பிட்டு 4 நாள் ஆகுதுமா. அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா.
யாரா நீ, பிச்சைக்காரனா?
சக்கலக்க பேபி சக்கலக்க பேபி பிச்சை போட தோணலையா. சக்கலக்க பேபி சக்கலக்க பேபி பிச்சை போட தோணலையா.
No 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 no. இங்க எனக்கே சோறு போட மாட்டேங்கிறாங்க, உனக்கு எங்கிட்ட இருந்துடா சோறு போடுவாங்க? ஓடுறா ஓடுறா டே ஓடுறா.
யாருடா அது? பிச்சைக்காரன் போல தெரியுது, வீட்டுக்குள்ள வந்துட்டு போறா, நீ ஒண்ணும் கேட்க மாட்டியா?
ஐயா, அவனே பிச்சைக்காரையா, அவன்கிட்ட போய் என்ன கேக்குறது?
சரி முனியா, எனக்கு குளிக்கும் போது பெரிய சந்தேகம் ஒண்ணு வந்துருச்சுடா.
உங்களுக்கு என்னைக்குதான் சந்தேகம் வராம இருந்திருக்கு?
குளிக்கும் போது கிளினிக் பிளஸ் ஷாம்பு போட்டு குளிச்சா நல்லதா, இல்ல மீராசியக்கா போட்டு குளிச்சா நல்லதா?
அப்பா, பாத்ரூம்ல தாப்பா போட்டு குளிக்கிறது நல்லதுப்பா.
அட மகனே மாடசாமி, நீ எப்படா வந்த?
இப்பதான்ப்பா பஸ் பின்னால ஓடி 20 ரூபா மிச்சம் பிடிச்சிருக்கேன்.
அட லூசு பையலே, டாக்ஸி பின்னாடி ஓடி வந்திருந்தா 50 ரூபா மிச்சம் பண்ணிருக்கலாம்ல.
சரியப்பா, நாளையில இருந்து ட்ரெயின் பின்னால ஓடி வரேன்.
சரி சரி, பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிருக்கியா?
நல்லா எழுதிருக்கேன்பா.
நான் நம்ப மாட்டேன்.
நீ நம்ப மாட்டேன்னுதான் பரீட்சை எழுதின கையோட பேப்பரையும் கொண்டு வந்துட்டேன். இதோ பாரு.
அட பரவாயில்லையே, வெரி குட் வெரி குட், நல்லா எழுதிருக்கியே.
சரிங்கப்பா, இனிமே எல்லா பரீட்சை எழுதிட்டும் வாத்தியார்ட்ட கொடுக்காம நான் உன்கிட்டயே கொண்டு வந்து கொடுக்குறேன்.
நல்ல அப்பே நல்ல மயன்.
அப்பா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். ரொம்ப நாளாவே உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனா கேட்க முடியல. இன்னைக்கு நீ பதில் சொல்லாம நான் உன்னை விட போறதில்ல. அம்மா உன்னை விட்டு பிரிஞ்சு 5 வருஷம் ஆகுது. என்ன காரணம் கேட்டா சொல்லவே மாட்டேங்கிற. சொல்லுப்பா, சொல்லு.
உங்க அம்மா செஞ்ச காரியத்துல நான் கொதிச்சு போய்
சூடா ஒண்ணு கேட்டேன். என்னது?
ஒரு தோசை. அதுக்கு கோச்சுக்கிட்டு பெட்டி எடுத்துக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கே போயிட்டா.
நீ கேட்க வேண்டியதானே?
கேட்டேன், பெட்டியை தரமாட்டேன்னு சொல்லிட்டா. உடனே ஒரு கோட்டை கிடைச்சு.
அது அம்மா தாண்டலையா?
கோட்டை அழைச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கிட்ட போய்கிட்டே இருந்தாப்பா.
சரி, அம்மாவை பத்தி பேசினாலே நீ டென்ஷன் ஆகுற.
அடே முனியா, வீட்டு வாசல்ல யாரும் நிக்கிற மாதிரி தெரியுது, யாருன்னு பாருடா.
ஐயா, யாரோ வீரப்பனா, நம்ம சின்ன முதலாளியோட ஃப்ரெண்டா.
வீரப்பனா? சரி சரி, அவனை வர சொல்லு. வாடா, நீ தான் வீரப்பனா? பார்த்தா எலிக்குஞ்சு மாதிரி இருக்க, பேரு மட்டும் என்னடா பயப்படுற மாதிரி வச்சிருக்கிய. சரி சரி, நீங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சாப்பிட்டு வரேன்.
என்னடா வீரப்பா திடீர்னு இந்த பக்கம்?
உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்டா. உனக்கு ஒண்ணு தெரியுமா?
தெரியுமே, ரெண்டுக்கு முன்னாடி அதானே?
அது இல்லடா, அதிசயம்டா. நான் சொல்றதெல்லாம் நடக்குதுடா.
என்ன சொல்றதுல நடக்குதா? எங்கே நான் சொல்லு பாப்போம்.
ஆடு, மாடு, கோழி, பன்னி.
திருநெல்வேலிக்கே அல்வாவா? இருடா, உன் மண்டையை பிச்சு வைக்கிறேன்.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு நீ கரெக்டா பதில். என்ன என்னையா வந்து நிக்கிறான், அதுக்கு என்னடா அர்த்தம்?
அவனுக்கு காது கேட்காதுடா.
எலிக்கு ஆண்டவன் ஏன்டா வாழை படைச்சிருக்கேன்?
இது கூட தெரியாதா? எலி செத்த பிறகு தூக்கி போடணும்ல, அதுக்குத்தான்.
கரெக்ட். புளியோதரை உட்கார முடியாத தரை என்ன தரைடா?
புளியோதரைடா.
கரெக்ட்
ஐயோ, எனக்கு புளியோதரை ரொம்ப பிடிக்கும், வாங்கி தந்தீங்கன்னா நல்லா.
அட அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா.
கரெக்ட். செருப்பு கடிக்காம இருக்கிறதுக்கு என்னடா செய்யணும்?
செருப்ப கையில தூக்கிட்டு நடக்கணும்டா. சரி அதை விடு. மனுஷன் பிறந்து எதையாச்சும் சாதிக்கணும். நீ என்னடா பண்ண போற?
நீ என்னடா சாதிக்க போற?
அமெரிக்காக்கார சந்திரனுக்கு ராக்கெட் விட்டான்ல, நான் சூரியனுக்கு ராக்கெட் விட போறேன்டா.
அது எப்படிடா? அதே ரொம்ப வெயிலாச்சே, நீ எப்படி அங்க போய் இறங்க போற?
என்ன ஒண்ணும் தெரியாத முட்டாள்னு நினைச்சியா? நான் ராத்திரியில போய் இறங்குவேன்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீ பெரிய ஆளுதான்டா. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் ஒத்த கைய விட்டுட்டு சைக்கிள் ஓட்ட வேண்டாம்.
இது என்னடா பெரிய விஷயம்? நான் ரத்த கைய விட்டுட்டு கண்ணை கட்டிக்கிட்டு பைக்கே ஓட்டுவேன்.
அது எப்படிடா?
உங்க அப்பா ஓட்டுவாரு, நான் பின் சீட்ல உட்கார்ந்திருப்பேன்டா.
உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுக்கு ஒரு எருமையோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்துருக்கலாம்.
அதுக்கு அந்த எருமை சம்மதிக்கணும்ல.
உங்க ரெண்டு பேரோட சண்டை என்ன எதுக்குடா இழுக்கிறீங்க? எல்லாத்துக்கும் இந்த வீரப்பன் தான் காரணம். வாடா வீரப்பா, உன்னை இன்னைக்கு விட மாட்டேன்.
என்னடா வீரப்பை விழுந்தடிச்சு ஓடுற மாதிரி தெரியுது.
இவன் மட்டுமா ஓடுற? பள்ளிக்கூடத்துல என்ன பார்த்து எல்லாரும் ஓடுறாங்க. நான் அப்பா நான் சாப்பிட போறேன், என்ன தேடி வந்தாங்கன்னா அப்படி ஓரமா உட்கார வை.
ஆமா, பெரிய இவரு இவரை தேடி ஆளுகள் வர. இப்ப
முதலாளி முதலாளி, நம்ம சின்ன முதலாளியை தேடி அவர் படிக்கிற ஸ்கூல்ல இருந்து வாத்தியாருங்கெல்லாம் வந்திருக்காங்க முதலாளி.
வாத்தியாரா? சரி, வர சொல்.
சரிங்கய்யா.
வாங்க சார் வாங்க. பொதுவா சேட்டை பண்ணா நான் ஸ்கூலுக்கு தானே வருவேன், நீங்க என்ன வீட்டுக்கே வந்துட்டீங்க?
உங்க பையன் மட்டும் லூட்டி எங்களால தாங்க முடியலங்க. அதனாலதான் உங்களை பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறாங்க.
சார் சார் கோவப்படாதீங்க சார், நம்மள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. உங்களுக்கு ரெண்டு பையன் கேள்விப்பட்டேன், பெரிய பையன் எங்க இருக்காரு?
டெல்லியில இருக்கேன்.
அங்க என்னவா இருக்காரு?
அங்கேயும் பையனாதான் இருக்கேன்.
சரி, இவர் யாரு?
அவர் என்ன ரெண்டாவது பையன்.
இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
லஞ்சம் வாங்காம சின்சியரா நேர்மையா வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா முடியல.
ஏன்?
ஏன்னா எனக்கு வேலை கிடைக்கலையே. சரி சரி, உங்க பையனுக்கே வருவோம். உங்க பையன் பிற்காலத்துல பெரிய அரசியல்வாதியா வருவான்.
எப்படி சொல்றீங்க?
ஐவகை நிலங்கள்ல ஒண்ணு சொல்லுடானா புறம்போக்கு நிலத்தை சொல்றான்.
நீங்களே இப்படி சொல்லிட்டா எப்படி? நீங்க தான் என் பண்டி ஊக்க.
உங்க பையனுக்காண்டி நாங்க எப்படி ஊக்குவிக்க முடியும்? என்னையே எங்க அப்பா பாக்கு தான் படிக்க வச்சாரு. இதுல எப்படி உங்க பையனுக்காண்டி நாங்க ஊக்குவிக்க முடியும்?
ஐயோ, நான் உங்களை ஊக்குவிக்க சொல்லலைங்க, ஊக்கப்படுத்தணும் சொல்றேன். இந்தா என் பையனே வந்துட்டேன்.
வாங்க சார் வாங்க. ஏ தடிமாடு, ஏ குட்டியான, சார் எல்லாம் வந்திருக்காங்க. காப்பி கொடுத்தியா?
இல்லைங்கய்யா.
போய் காப்பி எடுத்துட்டு வா போ.
இந்த உபசரிப்புக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. நான் உன்னைய பத்தி ரிப்போர்ட் பண்ண வந்திருக்கேன்.
அப்படி என்ன பண்றான்?
அது அவன் வாயால சொல்லி சொல்லி கேட்டேன், அதானே நீங்க நம்புவீங்க.
நீ சொல்ற மகனே.
நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு.
அப்படி என்ன கேட்க போறீங்க? ஏற்கனவே கேட்டதானே கேட்க போறீங்க. சொல்லுங்க சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
கோழி ஏன் முட்டை போடுது?
அதுக்கு 1 2 3 தெரியாது, அதனால முட்டை போடுது.
8ல் பாதி எவ்வளவு?
சார் இது கூட தெரியாதா சார்? குடுக்க வெட்டினா 2 0, நடுக்க வெட்டினா 2 3 சார்.
இந்தியாவின் பிரதமர் யார்?
இந்தியாவின் பிரதமர்.
இந்த கேள்விக்கு கூட பதில் தெரியாம ஒரு முட்டாள் கூட இதுக்கு பதில் சொல்லிடுவான்.
அதனாலதான் சார் நான் சொல்லல. உலகம் உருண்டை என எதால் சொல்கிறார்? வாயால தான் சார் சொல்லிடும்.
அப்படி போடுறாங்க அவனே.
அரியணை ஏறியதும் அசோகர் என்ன செய்தார்?
என்ன செய்தார்? அமர்ந்தார்.
கோழில இருந்து முட்டை வந்தா முட்டையில இருந்து கோழி,
கோழில இருந்து பிரிந்துட்டு ஆம்லேட் வந்துச்சு சார்.
தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்க்கையில் இப்படியாக முன்னேறி எப்படி?
அதுக்கு வசதி இல்ல சார், அதனால இப்படியா முன்னேறு.
ஒதுங்கிங்க, நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். அப்பே நல்ல பையன்.
நல்ல பையன்.
பறவை எங்கிருந்து வருகிறது? சார் முட்டையிலிருந்து சார்.
ஊர்வனவற்றிற்கு ஒரு இன்னொன்று ஒரு உரம் கொடு.
பாம்பு முட்டொன்று உயிரின கோழி. பாட்டி இப்படிதான் எதை கேட்ட சொல்லி.
நீங்களே இப்படி சொல்லிட்டா எப்படி? நீங்க தான் ஏதாவது செய்யணும். ஒரு 2-3 மார்க்காச்சும் எடுக்க வச்சீங்கன்னா வாத்தியார் வேலைக்காச்சும் அனுப்பிச்சு விடுவேன்.
வாத்தியார் வேலை என்ன அவ்வளவு குறைச்சலா போச்சா உங்களுக்கு? மாடசாமி, இனிமே ஸ்கூல் பக்கமே வந்துடாத.
அப்பா, நான் என்ன வரேன்?
வாய மூடுறா.
யாரு வாய முடுறா வாய முடுறான்னு சொல்றீங்க. நான் பல் டாக்டர்கிட்ட போறேன். ஏன்னா அதே பார்க்க சொல்லுவாரு.
முதலாளி, எனக்கு திடீர்னு என் பொண்ணுக்கு கழிச்சாச்சு முதலாளி. கையில ஒத்த ரூபா இல்ல முதலாளி.
இந்தா ஒத்த ரூபா, கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்து.
சரிங்க முதலாளி.
வயித்தெரிச்சல கிளப்ப வந்துட்டேன் நேரம் கெட்ட நேரத்துல.
அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
கேழ்வரகுனா என்னப்பா?
கேழ்வரகா? நான் கேப்ப கேப்படா கேப்ப.
ஐயோ அப்பா அப்பா,
முதலாளி,
டேய் மகனே மாடசாமி, நான் இனி பிழைக்க மாட்டேன்.
அப்பா அப்படி சொல்லாதீங்க.
கீழே தெரு முருகேசன் 40,000 கடன் கொடுக்கணும்டா, மறக்காம வாங்கிடுறா.
மறக்காம வாங்கிடுறேன்பா.
கீழே தெரு சேகரு 10,000 கடன் கொடுக்கணும்டா, அதையும் வாங்கிடுறா.
வாங்கிடுறேன்பா. நீ போறதுக்கு முன்னாடி நான் யார் யார்ட்டெல்லாம் கொடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு போப்பா.
கீழே எதிர்க்க வீட்டு தங்கராசு,
எதிர்த்த வீடு தங்கராசு,
எதிர்க்க வீட்டு தங்கராசுக்கு 1 லட்சம்.
1 லட்சமா?
1 லட்சம் நான் கொடுக்கணும்டா, மறக்காம கொடுத்துடுறேன். அப்பதான்டா என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஐயோ, எங்க அப்பா நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு, திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்தாரு. எதிர்த்த வீடு தங்கராசுக்கு 1 லட்சம் தாங்க சொல்றாரு. நான் எங்க போவேன்? யாராச்சும் வாங்கல, யாராச்சும் வாங்கல.
டேய் மகனே, அவனை ஒரு வழி பண்ணாம இந்த பூலோகத்தை விட்டு போக மாட்டேன்டா.
நான் போய்.
டேய் முடியா, அவனை புடுறா. நன்றி, வணக்கம்.
தொட்டா தூக்கின்னு தொட்டாத தொட்டா கத்துன்னு மிரட்டாத, அப்புறம் படுத்துக்கு சொட்டா லைனு சொக்கருன ஸ்பேட்டியஸ் ஸ்தோத்திரனா காடியஸ் லோக்கல்னா பெர்த்து கிர்த்தி அன்னோட டான்ஸ் மாட்டிக்காத வந்து புஷ்ட் பறந்துட்டு பல்ச்சுன்னு வச்சு மோசம் உண்டா குண்டான பஸ்ட் சொத்தாலையா விட்டாத, சொத்தா தூக்கின தொட்டாத, சொத்தா கத்துன மிரட்டாத, அப்புறம் படுத்துக்கு சொத்தால சொத்தாலையா விட்டாத, சொத்தா தூக்கின தொட்டாத, சொத்தா கத்துன மிரட்டாத, அப்புறம் படுத்துக்கு சொத்தால.
சண்டையில கியாத சட்டையில குமாரே, மண்டரண்டா போவாட்டா சண்டை ரொம்ப சுமாரே. போ போ போ, நீ எங்க வேணா போ.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பங்கு.
தட்டங்கை தட்ட போடு, கப்படிக்க கதபடிக்க இடி இடிக்க வெடி வெடிக்க வெட்டாட்டம் விசிலடிக்க ஆடு. அத வந்தாரே கருப்பண்ணசாமி, இது தன்மான குறையாத பூமி. பட்டாச பட்ட வை, பொம்மாட்ட வத்தி வை, மத்தாப்ப சுத்த வை, சித்தாப்ப எத்தி வை, அப்பாட்டம் கொட்ட வை, ஒயிலாட்டம் கொட்ட வை, புலியாட்டம் போட வை, தேவராட்ட ஆட வை, பழ பழக்குது மச்ச மல்லியப்பூ மணமணக்குது, பழ பழக்குது மச்ச மல்லியப்பூ மணமணக்குது.
இது சப்ப பீட்டு கொளுத்துக்கடா.